உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெறும் ஐநூறு ரூபாய் முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட Dindigul Thalappakatti பிரியாணி இன்னைக்கு வருடத்துக்கு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் வந்து எப்படி பண்ணுறாங்க? மூணாவது பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணும் போதே கோயம்புத்தூர்ல யாருக்குமே நடக்க முடியாத அளவுக்கு டிசாஸ்டர் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு நடந்திருக்கு. அதிலிருந்து கம்பேக் ஆகி எப்படி நூற்றி மூணு பிரான்ச்சஸ் வந்து உருவாக்குனாங்க. ஒரு நாள்ல ரெண்டு நாள் இல்லைங்க, ஆயிரம் நாள் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் பண்றவங்க நிறைய பேருக்கு எப்படி வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக உங்களுக்கு வந்து இருக்கும். தலப்பாக்கட்டி ஓனர்கிட்ட வந்து தல தளபதி படத்தினுடைய டைரக்டர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அந்த டைரக்டர் பேரை நான் வந்து இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ள சொல்லிடுறேன். ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தை தான் அந்த ஓனருடைய மைண்ட் செட்டே வந்து தலைகீழ மாற்றி லைஃபே வேற ட்ராக்ல கொண்டு போயிருக்கு. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாக நீங்கள் அடிக்கடி கேட்பீங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மண்டே அதுவுமா எங்கள் அப்பா வந்து ஹோட்டல் தான் வச்சிருந்ததுனால சரி ஹோட்டல் சம்மந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் தலப்பாக்கட்டியுடைய ஜேர்னியை வந்து ரிசர்ச் பண்ணலாம். ரிசர்ச் பண்ணி டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் சரி, ஹோட்டல் பிஸ்னஸ்னு இல்லை எனி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு வேற லெவல் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். நைன்டீன் ஃபிஃப்டிஸ் அந்த ஐம்பது காலகட்டத்தில் திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா Nagasamy Naidu அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து சுதந்திர போராட்டம்லாம் கிடச்சி முடிஞ்ச டைமு, சுதந்திரம்லாம் கிடைச்ச டைமு, சுதந்திர காற்றை வந்து சுவாசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு பாரதியார் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன பண்ணுவார்னா நாகசாமி அவர்கள் வந்து தலப்பா கட்டிட்டு தான் வந்து அவருடைய வேலைக்கெல்லாம் போவார். அவர் ஒரு லெதர் ஃபேக்டரியில் அக்கௌண்ட்ஸ் வேலை வந்து பண்ணிட்டு இருந்தார். அவருடைய மனைவியுடைய பேர் கண்ணம்மா. அவர் மனைவி சமைச்ச அந்த சீரக சம்பா பிரியாணியை தன்னுடைய லெதர் ஃபேக்டரிக்கு கொண்டு போகும்போது மற்றவங்கலாம் சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்குங்க அவங்க ஒய்ஃப் பண்ணுற பிரியாணி, நீங்கள் ஏங்க வந்து இதை வந்து ஒரு ஹோட்டலாக ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அக்கௌண்ட்ஸ் வேலை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஈவினிங்கில் five thirty to seven thirty evening டைமில் தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது வயசில், நிறைய பேர் பிஸ்னஸ் அப்படின்றது வந்து யங் ஏஜில் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஐம்பத்தி ஏழாவது வயசில் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கடை ஃபர்ஸ்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் வேலையை பார்த்துக்கிட்டே தான் இதை சைடில் வந்து ஈவினிங்கில் five thirty to seven thirty அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. ட்ரை சைக்கிள்லேருந்து ஃபஸ்ட்டு பிரியாணி எடுத்துகிட்டு வந்து அந்த இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கடை சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு திண்டுக்கல்ல ஆனந்த விலாஸ் பிரியாணி கடைன்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது பிரியாணி, ஈரல், சுக்கா, அப்புறம் கொஞ்சம் சப்பாத்தி இப்படின்னு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஸ்னஸ் பிக்கப் ஆகும்போது அந்த அக்கௌண்ட்ஸ் வேலையை பார்த்துட்டு அந்த ஈவினிங் கடையை முழு நேரமாக வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பித்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலே நாலு டேபிள் தான் இருக்கும்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேர் தான் இப்படி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்றதும் ஒன்று. இன்னொன்று பெரிய லெவலில் தான் எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாலு டேபிளில் கூட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ இப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்ட கடை என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் நார்மலாக ஹோட்டல்ஸில் வந்து ஒரு வேட்டி சட்டை ஒரு கைலி அப்படி தான் இருப்பாங்க. இவர் தலப்பா கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து ஊர்லலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அண்ணாச்சி கடைன்னு சொல்லுவாங்க, கோனார் கடைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடையினுடைய பேரை திண்டுக்கல்ல நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஆரம்பித்த அந்த கடை சில வருடங்களில் மக்களே வந்து பேர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் தலப்பா கட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தலப்பாக்கட்டி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தலப்பாக்கட்டி நாயுடு பிரியாணி கடை அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த ஆனந்த விலாஸ் அப்படின்றதுக்கு மேலே தலப்பாக்கட்டி அப்படின்ற ஒரு பேரும் வந்து வர ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஐம்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தாறு வரைக்கும் நாகசாமி அவர்கள் இந்த பிஸ்னஸை ஓரளவு நல்லா டெவலப் பண்ணிட்டாரு. எந்த அளவுக்கு டெவலப் பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் அப்படின்னு சொன்னாலே தலப்பாக்கட்டி பிரியாணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காமராஜர் அங்கே வந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து இது ஃபேமஸ் ஆகுது. ஃபேமஸ் ஆகி அவருடைய மனைவி கண்ணம்மாள் அவர்கள் காங்கிரஸ்ல கவுன்சிலராக நின்று ஜெயிக்கிற அளவுக்கு, ஏன்னா நீங்கள் தான் ஃபேமஸாக இருக்கீங்களே இந்த ஏரியாவில், கவுன்சிலராக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்கிற அளவுக்கு அந்த பிராண்ட் வந்து அந்த ஏரியாவில் ஒரு பிரபலமான ஒரு பிராண்டாக வந்து மாற ஆரம்பிக்குது. ஸோ இப்படியே வந்து திண்டுக்கலுக்கு ஒரு பெருமையான பிராண்டாக மாறும்போது நைன்டீன் செவன்டி சிக்ஸில் அவருடைய எழுபத்தி ஆறாவது வயதில் நாகசாமி அவர்கள் தவறி போறாரு. அடுத்த ஜென்ரேஷனாக வந்து தனபாலன் அவர்கள் உள்ளுக்குள்ள இறங்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் வந்து ஒரு செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போதே டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு, ஸோ அப்பாவினுடைய கடை அந்த இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கடை இருக்கு, நான் ஏதாவது பண்ணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அதற்கு எய்த்தாப்லேயே ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல தலப்பாக்கட்டி நாயுடு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாரு. அப்பா வந்து ஈவினிங் மட்டும் தான் கடை வச்சுட்டு இருந்தாரு. நம்ம ஈவினிங் மட்டும் வைக்கக்கூடாது, நம்ம என்ன பண்ணணும்னா காலையில இருந்து பிரியாணி கொடுக்க ஆரம்பிக்கணும், பரோட்டா கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டான்ற ரெசிபியும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அவர் என்ன பண்றாரு, காலையில வரைக்கும் நைட்டு வரைக்கும் அந்த பிரியாணி கடையை வந்து திறந்து வைக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி திறந்து வைக்கும் போதும் நிறைய ஹோட்டல்ஸ்ல வந்து ஒரு பிரச்சனை வரும். ஓனர் அப்படின்றவங்க வந்து வெறும் கல்லாப்பட்டியில் மட்டும் இருந்தால் போதாது. நீங்கள் ஓனர் ஆகணும்னா ஹோட்டலுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் டேபிள் துடைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து பரோட்டா போடுறதுலேருந்து பிரியாணி பண்ணுறதுலேருந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பாவும் ஹோட்டல் தான் வச்சிருந்தார் விருதுநகரில். அதே மாதிரியே தனபாலன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்லாம் விட்டுட்டு ஓடுறாங்க. இவங்க வந்து கண்ணம்மாள் அப்படின்ற அவங்களுடைய ரெசிபியை தான் பண்ணுறாங்க. பண்ணாலும் மாஸ்டர் விட்டு ஓடும் போது இவரே இறங்கி, தனபாலன் அவர்களே இறங்கி மாஸ்டரா மாதிரி எங்கள் அம்மாவோட ரெசிபி தானே நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து வேலையை விட்டுட்டு போனவங்களாம் வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த தொழிலில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள்லாம் வரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான பஞ்சாயத்துகளெல்லாம் கடந்து ஸோ ஒரு ரெண்டு பிரான்ச்சு திண்டுக்கல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஆரம்பித்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வரைக்கும் ரெண்டு பிரான்ச்சோட சூப்பராக போயிட்டு இருக்கு. இதில் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி அப்படின்றது பிடிக்க ஆரம்பிச்சு இந்த பேர் வந்து பரவ ஆரம்பிச்சு கொடைக்கானல்ல ஷூட்டிங்லாம் வருவாங்க தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்களாம். ஷூட்டிங்கில் வர்றவங்க அப்படியே திண்டுக்கல்ல வந்து சாப்பிட்டு போகும்போது அது நியூஸ் பேப்பரில் வர ஆரம்பிக்குது, மேகசினில் வர ஆரம்பிக்குது, அப்படி ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அப்படி ஃபேமஸ் ஆகும்போது நீங்கள் ஏன் வந்து கோயம்புத்தூர்லேயும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது செகண்ட் ஜென்ரேஷனாக தனபாலன் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு முப்பது லட்சம் ரூபாயில் ஓன் பில்டிங், ரெண்டு ஃப்ளோர் ஏசியெல்லாம் வச்சு காந்திபுரம் கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகி பிக்கப் ஆகும்போது நைன்டீன் நைன்டி செவனில் ஸ்டார்ட் பண்ண அந்த பிஸ்னஸ் கோயம்புத்தூரில் நைன்டீன் நைன்டி எயிட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு குண்டுவெடிப்பு நடந்தது. அதன் காரணமாக, அந்த பிளாஸ்டின் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணப்படுது. நமக்கு திண்டுக்கல் மட்டும் போதும்பா, ஒரு முப்பது லட்ச ரூபா லாஸு, கோயம்புத்தூர் வேணாம், நமக்கு செட் ஆகலை, இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் வேறு ஏற்பட்டுறது, இனிமேல் அதை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுறாரு. அப்படி க்ளோஸ் பண்ண அந்த பீரியடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணாவது ஜென்ரேஷனாக இருக்கக்கூடிய சதீஷ், சதீஷ் தான் கூப்பிடுவாங்க இப்போ அவரை. ஆனால் அவருக்கும் தாத்தா பேர் தான் வச்சுருக்காங்க, நாகசாமி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுடைய பேர், அதாவது தனபாலன் அவருடைய அப்பா பேரை தான் வச்சிருக்காரு. அந்த சதீஷ் என்ற நாகசாமி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா தேர்ட் ஜென்ரேஷன் அவர் வந்து மங்களூரில் போய் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து படிக்கிறாரு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ லண்டனில் போய் படிக்கிறாரு. லண்டனில் போய் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஎஃப்சியில் வேலை பார்க்குறது, மெக்டொனால்ட்ஸில் வேலை பார்க்குறது. ஸோ கேஎஃப்சியில் வந்து தா ஒரு தாத்தா ஃபோட்டோ போட்டிருக்கும். ஸோ ஏன் தாத்தாவும் பிரியாணி தானே பண்ணார், அவர் திண்டுக்கல்ல கடை இருக்குது, நம்மளும் எப்படி இந்த கேஎஃப்சி மாதிரி உலகம் ஃபுல்லாக அந்த பிராண்டை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளில் அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிக்க ஆரம்பிச்சு அங்கேருந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நம்ம ஏன்பா இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது, சும்மா இரு, கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சதே லாஸ் ஆயிடுச்சு, நீ ஒழுங்காக படித்து முடிச்சுட்டு பேசாமல் இங்கே திண்டுக்கல்ல வந்து இருக்கிற ரெண்டு பிரியாணி கடையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தனபாலன் அவர்கள் சதீஷ் அவர்கள்ட்ட சொல்கிறாரு. சொல்லும் போது இவருக்கு என்ன யோசனைனா, ஏன் அப்பா இப்படி சொல்கிறாரு, அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டாருன்னு சொல்லிட்டு கூட ஒரு ரெண்டு வருஷம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து, ஏன்னா அங்கே பவுண்டில் சேலரி வரும் இல்லைங்களா லண்டனில், ஒரு ரெண்டு வருஷம் வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணி அதில் சம்பாதிக்கிறது, ஃப்ரண்ட் டெஸ்கில் ஒர்க் பண்ணி அதில் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கோம், எம்பிஏ படிச்சிருக்கோம். இப்போ இதில் சம்பாதிச்சது, லண்டனில் சம்பாதிச்சது ஒரு நாற்பது லட்ச ரூபா இருக்குன்னு சொல்லிட்டு இந்தியாவில் வந்து அப்பாவோட பெர்மிஷனோட ஆசீர்வாதத்தோட நாற்பது லட்ச ரூபா நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ப்பா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லும் போது, சரி பையன் எடுத்துகிட்டு வந்திருக்கான் கஷ்டப்பட்டு ஒரு விஷயனோட வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஓகே சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நோ சொன்ன அப்பா அடுத்து ஓகே சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல நாற்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்ல வத்தலகுண்டில் ஸ்டார்ட் பண்றாரு. அப்பயுமே சொல்றாங்க, கோயம்புத்தூர்ல உங்க அப்பாவே முப்பது லட்சத்தை இழந்துட்டான், நீ இழந்துராத அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கிறவங்க நான் சொல்றாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல ஸ்டார்ட் பண்ணது. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல சதீஷ் அவர்கள் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. அவங்க தாத்தா ஸ்டார்ட் பண்ணது ஐம்பத்தி ஏழு வயசுல, சதீஷ் அவர்கள் ஸ்டார்ட் பண்றது இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல ஸ்டார்ட் பண்ணி வத்தலகுண்டுல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும் போது அங்க வெங்கட் பிரபு அவர்கள் ஷூட்டிங்காக அந்த ஏரியா பக்கம் வராரு. அந்த கோவா படம் வந்து அந்த பெரிய அந்த தேனி போர்ஷன்லாம் எடுத்திருப்பாங்களா, எடுத்துட்டு வத்தலகுண்டில் சாப்பிட்றதுக்காக வர்றாரு. சாப்பிட வந்து அவர் சாப்பிட்டுட்டு, நல்லா இருக்குப்பா, நீங்க ஏன் இதை சென்னையில ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்க, நீங்க சென்னையில ஸ்டார்ட் பண்ணா நீங்க நினைச்ச மாதிரி உங்க தாத்தாவோட பிராண்டை வந்து கேஎஃப்சிமே உலகம் ஃபுல்லாக கொண்டு போகலாமே, ஃபர்ஸ்ட் சென்னையில ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாரத்தில் புஷ் பண்ணிட்டு போறாரு. புஷ் பண்ணிட்டு போனா வீட்டில் போய் சதீஷ் அவர்கள் சொல்றாரு, நான் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கும் போது செம ரைடு, உனக்கு வத்தலகுண்டுலேயே ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம், கோயம்புத்தூர்லேயே ஏற்கனவே லாஸ் ஆயிருக்கு, தேவையில்லாமல் சென்னை பக்கம்லாம் போக வேணாம், அங்கெல்லாம் ஓன் பில்டிங் வாங்கி பண்ணுறது கஷ்டம், ரெண்ட்டு போய் நடத்தினா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நோ சொல்கிறாங்க. வேணா மதுரையில் ஸ்டார்ட் பண்ணு, நம்ம ஏரியா இங்கே தானே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் இல்லை நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அண்ணா நகரில் தாத்தாவோட லோகோவெல்லாம் கிரியேட் பண்ணி என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலப்பாக்கட்டி பிரியாணியை திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணின்னு அண்ணா நகரில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் வந்து சென்னையில் பிரியாணியாக ஓடிட்டு இருந்தது. இந்த பிரியாணி சீரக சம்பா கொண்டு வந்திருக்கோம், நம்ம தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரும்போது அவருக்கு மிகப்பெரிய நோஸ்கட் ஏற்படுது. அண்ணா நகரில் பெரிய அளவில் பிஸ்னஸ் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம சொந்தம் பந்தம் எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து நம்ம வந்து தோத்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் பெயினில் இருக்கும்போது அவருக்கு புரிய ஆரம்பிக்குது, இப்போ நம்ம தான் ஒரிஜினல் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி, ஆனால் சென்னையில் நூறுக்கு மேற்பட்ட தலப்பாக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை வந்து சுற்றிட்டு இருக்கு. அப்போ அந்த நூறுக்கு மேற்பட்ட கடை வந்து இருக்கும்போது நம்ம தான் ஒரிஜினல்னு மக்களுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. கோர்ட்டில் கேஸ் போடுறாரு, என்னோட தாத்தாவோட லோகோ இருக்கு, என்னோட பாட்டியினுடைய ரெசிபி இருக்கு, இதை நான் உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த டூப்ளிகேட் தலப்பாக்கட்டெல்லாம் வந்து காலி பண்ணணும். ஏன்னா இப்போ இருட்டுக்கடை அல்வா அப்படின்னு இருக்குன்னா அந்த பேரை வச்சு இன்னொருத்தவங்க பண்ணக்கூடாது. அது ஏன்னா அது ஒரு ஒரிஜினாலிட்டி, அந்த பேரை வச்சு பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் ஒரிஜினாலிட்டி அடையாளமும் பாதிக்கப்படும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டில் போய் தன்னுடைய தாத்தா அவங்க பண்ணது, அது பேப்பரில் வந்தது, அந்த ஆர்டிகல்ஸு எல்லாத்தையும் எடுத்து போய் வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கேஸ் போட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ஒரு மூணு வருடம் ஆயிரம் நாட்கள் டே நைட்டா அந்த மன உளைச்சல் ஓடிட்டே இருக்கு, காசும் செலவாயிட்டே இருக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு போகும்போது உங்களுக்கு தெரியும், சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்றாங்க எதுக்குப்பா தேவையில்லாம திண்டுக்கல்லையும் வத்தலகுண்ட்லையும் நல்லா தான் போயிட்டு இருந்தது, சென்னைக்கு போய் வந்து இந்த போராட்டம் தேவையா, அந்த பிரச்சனை தேவையா அப்படின்னு சொல்லும்போது தொடர்ச்சியாக கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சு முடிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சதீஷ் அவர்கள் தன்னுடைய தாத்தாவுடைய பிராண்டு திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியை நீங்க மட்டும்தான் வைக்கணும் அப்படின்ற கேஸ்ல ஆயிரம் நாட்களுக்கு பிறகு ஜெயிச்சு முடிக்கிறார். ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த லோகோவை பெருசா போட்டு விளம்பரங்கள் அப்படின்றத இன்னும் அதிகப்படுத்துறாரு. அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த தேட்டரில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, இந்த தீ மூட்டி பாசம் குட்டின்னு சொல்லிட்டு மதன் கார்கி அவர்களை வைத்து அந்த லிரிக்ஸ் எழுதி கார்த்திக் அவர்கள் மியூசிக் டைரக்டர் கார்த்திக், அதான் சிங்கர் தான், அவர் தான் மியூசிக் டைரக்டராக இருந்திருப்பாரு. அந்த மியூசிக்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் தாத்தாவோட அந்த த்ரீ டி அனிமேஷனோட சேர்த்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த சாங்கையும் ரிலீஸ் பண்றாரு. அந்த சாங்கையும் ரிலீஸ் பண்ணி அந்த பிஸ்னஸ் வந்து வேற லெவலில் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. எல்லா திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி கடைகள்லையும் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய பாட்டியினுடைய ஸ்டாச்சு வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா பாட்டியினுடைய ரெசிபி தானே இன்னைக்கு வரையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வைக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பிராண்ட் பில்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பண்ண ஆரம்பிச்சு தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, இந்தியா மட்டும் இல்லாம துபாய், ஸ்ரீலங்கா, மலேசியா, யூஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக ஒரு நூற்றி மூணு பிரான்ச்சஸ் வந்து உருவாக்குறாப்புல. தாத்தா அவர்கள் நைன்டீன் ஃபிஃப்டி செவன்லேருந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ் வரையும் ஒரு பத்தொம்போது வருடம் கஷ்டப்பட்டு ஒரு பிராண்டை வந்து ஒரே ஒரு பிரான்ச்சை திண்டுக்கல் தலப்பாக்கட்டின்னு உருவாக்குறாரு. அதை அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி சிக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் செவன் வரைக்கும் ஒரு முப்பத்தி ஓரு வருடங்கள் கஷ்டப்பட்டு ரெண்டு பிரான்ச் அதை சக்சஸ்ஃபுல்லாக திண்டுக்கல் தலப்பாக்கட்டின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதற்கப்புறம் வந்த சதீஷ் என்ற நாகசாமி அவர்கள் தேர்ட் ஜென்ரேஷன், அவர் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டை லோகோ எல்லாம் போட்டு கேஎஃப்சி மாதிரி உலகம் ஃபுல்லாக பெருசாக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பதினேழு வருடங்கள் கஷ்டப்பட்டு அவர் என்ன பண்றாருன்னா நூற்றி மூணு பிரான்ச்சஸை வந்து கிரியேட் பண்றாரு. இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வருடத்துக்கு நானூற்றம்பது கோடி வந்து டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. நீங்க உங்களுடைய ஜேர்னி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்றதுக்கு வயது தடையல்ல. ஐம்பத்தேழு வயசுல நாகசாமி அப்படின்ற தாத்தா அவராலையும் வந்து ஜெயிக்க முடியுது. இன்னைக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல ஸ்டார்ட் பண்ண இந்த ஜென்ரேஷன் நாகசாமி அவர்களாலையும் ஜெயிக்க முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. ரெண்டாவது, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் இவ்வளோ பெரிய தலப்பாக்கட்டி நிறுவனத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் லாஸ், முப்பது லட்ச ரூபா வரைக்கும் நைன்டி எயிட் அந்த பீரியட்லேயே வந்து லாஸ் ஆயிருக்கு. அப்போ லாஸ் அப்படின்றது பெரிய ஆட்களுக்கும் ஏற்படுது அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வருது. மூணாவது, இந்த இந்த பிராண்டினுடைய மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸ் எல்லாம் பிரச்சனையா பார்க்காம அதை பிரச்சனையை சவாலா பார்க்க ஆரம்பிச்சாரு சதீஷ் அவர்கள். என்னுடைய தமிழ் வாத்தியார் அடிக்கடி சொல்லுவாரு, பிரச்சனையை சவால்களா பாருங்க, பிரச்சனையை சவால்களா பாருங்க, சவால்களை பிரச்சனையா பார்க்காதீங்கன்னு சொல்லுவாரு. ஏன்னா சவால் அப்படின்ற வார்த்தையை பிரிச்சு போட்டீங்கன்னா அதுல வாசல் இருக்கும். சவால்களை பிரச்சனையா பார்க்காம பிரச்சனைகளை சவால்களா பாருங்க. இப்படி சவாலா பார்த்ததுனாலதான் இன்னைக்கு சதீஷ் அவர்களால, நாகசாமி என்ற சதீஷ் அவர்களால உலகம் ஃபுல்லா நூத்தி மூணு பிரான்ச்சஸ்களை உருவாக்க முடியுது. நாலு டேபிள்ல நம்ம ஊர் திண்டுக்கல்ல ஸ்டார்ட் பண்ண ஒரு பிரியாணி கடை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லா போயிருக்குன்னா, இன்னைக்கு நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் உலகம் ஃபுல்லா ஜெயிக்கிறதுக்கு இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்டையும் நீங்க பண்ணுங்க. நிச்சயமா இந்த வீடியோ மட்டும் இல்லாம உங்களுடைய கமெண்ட்ஸும் பார்க்குற ஒவ்வொருத்தவங்களையும் மோட்டிவேட் பண்ணட்டும். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.